அப்போ அதை வந்து செய்ய வேண்டியது யாரெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பெற்றோர் தான். பெற்றோர் எந்த இடத்துலையுமே இல்லை எனக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, சொல்ல முடியாது. அதே சமயத்துல குழந்தைங்களும் வந்து இன்னைக்கு பெற்றோர் சொல்றதெல்லாம் கேட்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இல்லை. சமூக மாற்றங்கள் அந்த மாதிரி வந்துருச்சு. மொபைல் போன் நம்ம கையிலேயே வந்துருச்சு. என்ன விஷயமா இருந்தாலும் இன்னைக்கு மொபைல்ல பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, அவங்க சிந்தனைகள், அவங்க எண்ணங்கள் எல்லாமே வந்து ரெண்டு சைட்லயும் இருக்கு. சில பேர் வந்து சரியான பாதையில அந்த போனை பயன்படுத்துறதா இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடியதா இருக்கட்டும், கரெக்டான பாதையில போறாங்க. ஒரு சிலர் வந்து அமைதியாகவும் இருக்காங்க. அதே சமயத்துல வந்து அவங்க என்ன பாதையில போயிட்டு இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஒரு காலகட்டங்கள் கழித்து அப்பதான் தெரியும், என் பையன் இந்த தப்பு பண்ணிட்டான், என் பொண்ணு இந்த தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்ப அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்? அப்போ அவங்களுக்கான ஃப்ரீடம் கொடுக்கணும். கூடவே நம்ம போகாட்டியும் பரவாயில்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கறத வந்து கூர்ந்து கண்காணிச்சு தான் அவங்கள வழிகாட்ட முடியும். ஒரு குறிப்பிட்ட வயசு வந்துருச்சு அப்படின்னா, காலகட்டங்கள் தாண்டிடுச்சு அப்படின்னா நம்ம எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. அவங்க சொல்றதுதான் நம்ம கேட்கணும். அந்த அளவுக்கு அவங்க வளர்ந்துக்குவாங்க. அப்ப அந்த வளர்ற வரைக்கும் நம்ம தான் எஃபோர்ட் போடணும். டீச்சர்ஸ் வந்து இன்னைக்கு ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜஸா இருக்கட்டும், அவங்க வந்து எவ்வளவோ சொல்றாங்க, கல்வியோட முக்கியத்துவத்தை நிறைய சொல்றாங்க. இன்னைக்கு ஸ்கில்லிங் கோர்சஸ் வந்து நிறைய ஸ்கூல்லயே நடத்துறாங்க, காலேஜஸ்லயும் நடத்துறாங்க. ஆனா எல்லாரும் அதை பயன்படுத்திக்கிறாங்களான்னா இல்ல, ஒரு லெத்தாஜிக்கா தான் எடுத்துக்கிறாங்க. யாரும் வந்து அதை பயன்படுத்திக்கிறல. இது எனக்கு அவசியம் இல்லை, எங்க மாமா இது சொன்னாரு நான் அதுதான் போவேன், எங்க சித்தப்பா இது சொன்னாரு நான் அந்த பர்டிகுலர் விஷயத்தை தான் நான் கத்துக்குவேன், இது எனக்கு வேண்டாம். தயவு செஞ்சு யாரும் இது வேண்டாம் இது வேணும் அப்படிங்கறத வந்து இப்ப முடிவு எடுக்காதீங்க. எதுவா இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முடிவுகள் எப்ப எடுக்கலாம் அப்படின்னா, கடைசி நேரத்துல, அடுத்து நான் இந்த கோர்ஸை படிக்க போறேன், அடுத்து நான் இந்த ஜாபுக்கு போக போறேன் அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம முடிவு எடுத்துக்கலாம் எது சரியான பாதை அப்படின்னு. அப்ப சரியான பாதை எதுன்னு தெரியணும்னா முதல்ல எல்லா பாதையை பத்தியும் விளக்கங்கள் தெரிஞ்சா மட்டும்தான் சரியான பாதையை நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். படிப்பும் அதே மாதிரி எந்த படிப்புல வந்து நல்ல வேலை வாய்ப்பு இருக்கு, எந்த படிப்புல நல்ல வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு கிடையவே கிடையாது. என்ன கல்வி என்ன துறையில படிச்சாலும் அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே சமயத்துல எந்தெந்த துறையில எந்தெந்த வேலை வாய்ப்புகள் இருக்கு, எந்தெந்த படிப்பை எப்படி படிக்கணுங்கிற விஷயத்த முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் முடிவெடுத்து அந்த பாதையில பயணிச்சா கண்டிப்பா வெற்றியை தவிர வேற எதுவுமே வராது. சோ இந்த விஷயம் யாருக்கு மெயினா தெரியணும் அப்படின்னா, பேரண்ட்ஸுக்கு தான். டீச்சர்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அதுக்கான பவுண்டரி வந்துருச்சு. ஒரு ஃப்ரெண்ட்லியா சொன்னாலும் கூட ஒரு லெவலுக்கு தான் சொல்ல முடியும், அதுக்கு மேல கேட்க மாட்டாங்க அவங்களும். இவங்களும் வந்து எஃபோர்ட் போட்டு சொல்ல முடியாது. சில பேர் ரியலாவே இன்ட்ரெஸ்டடா இருந்து அவங்க ஆசிரியர்கள் கிட்ட என்னென்ன தேவைகள் வேணும், என்னென்ன துறைகள்ல நான் பயணிக்கணும் அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. பட் நிறைய இடங்கள்ல வந்து அது நடக்கிறது இல்லை, கரெக்டான டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறது இல்லை. அப்போ 3 பேருடைய வழிகாட்டுதல் தான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இனிமேல் இதையும் சேர்த்துக்கோங்க. அதாவது பெற்றோர்கள் ஒரு பக்கம், அப்பா அம்மா, இன்னொன்னு ஆசிரியர்கள் சொல்றது. அடுத்தது இந்த மாதிரி நமக்கு ஒரு அமைப்பு இருக்கிற போது இதுல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கிட்ட கேட்டு இந்த பாதைக்கு எப்படி போறதுங்கிறத நீங்க தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க குழந்தைகள் வந்து, ஐ மீன் நம்ம குழந்தைகள் வந்து எல்லாருமே வந்து எல்லா துறையிலையும் வந்து வெற்றி அடைய முடியும். வெற்றி மட்டும்தான் நமக்கு வேணும். அப்ப மட்டும்தான் அடுத்த அடுத்த ஜெனரேஷன் வந்து நல்ல முறையில வளர்ச்சியாக முடியும். இந்த மேடை இந்த இடத்துல இந்த மாதிரி வந்து பல மடங்கு பேர் நின்று இந்த மாதிரி வளர்ந்து வரணும். வளர்ந்து பல மடங்கு பேர் இந்த இடத்துல நின்று கேட்கக்கூடிய நீங்க இந்த இடத்துல இருந்து சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்க எல்லாருமே உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.